Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம். இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய கோல்சாரம், ரிஷபத்தில் குரு வக்ரகதியில் இருக்கார், கடகத்தில் செவ்வாய் இந்த வாரத்தில் இருக்கார், கன்னியில் கேதுவும், விருச்சிகத்தில் புதன் சூரியன், தனுசுவில் சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் செவ்வாய் வக்ரகதி அடைகிறார். செவ்வாய் வக்ரகதி அடைகிறார் என்னைக்கு? மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு. அதாவது நீச்சமாக இருந்து வக்ரம் பெறதுனால அது ஆட்சி உச்சத்திற்கு சமம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதனால் செவ்வாய் இந்த வாரம் வந்து உங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறார். எல்லாருக்குமே வந்து செவ்வாயினால் பெரிய மாற்றங்களும் ஏற்றங்களும் உருவாகும். அது தவிர பார்த்தாலேயானால் சுக்கிரன் எவ்வளவு நாளாக தனுசுல இருந்தவர் மூணு பன்னெண்டு அன்னைக்கு மகரத்துக்கு போகிறார். இதுவும் வந்து ஒரு பெரிய ஏற்றம். காலபுருஷ தத்துவத்தின் பத்தாவது இடத்துல வந்து சுக்கிரன் போகிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கும். அதனால் வந்து என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார் ஒரு ஒரு ராசிக்குன்னு பார்க்கலாம். சரி, இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வாரத்தில் வர சதுர்த்தி. வர சதுர்த்தின்னா என்ன அப்படின்னா வரங்களை அள்ளித்தரும் சதுர்த்தி. பொதுவாகவே பார்த்தோம்னா சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம், வர சதுர்த்தின்னு சொல்லுவோம். ரெண்டு வகையான சதுர்த்திகள். வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தியை வர சதுர்த்தி அப்படின்னு, தேய்பிறையில் வர்றதை சங்கட ஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது. வர சதுர்த்தியில் என்ன அப்படின்னா, நீங்கள் போய் விநாயகரை சேவிச்சுட்டு ஒரு ஒம்பது தரம் பிரதட்சணம் பண்ணிவிட்டு ஒம்பது தோப்புக்கரணம் போட்டு ஒரு தேங்காயை உடச்சிட்டு வந்தாலேனால் அங்கே கேட்கிற வரங்கள் அனைத்தையும் கொடுக்கக்கூடியவர் அப்படின்றதுனால என்னென்ன வேணுமோ உங்களுக்கு அது எல்லாத்தையும் கேட்டேன்னா கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய காலகட்டம். இந்த வர சதுர்த்தி என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தோம்னா அஞ்சாம் தேதி என்னைக்கு, அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வர சதுர்த்தி. அன்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானை சேவிச்சுட்டு வர்றது பெரிய விசேஷம். அதற்கு அடுத்த நாள் சஷ்டி விரதம் இருக்கிறது. சதுர்த்தி கொஞ்ச நேரம் தான் இருக்குது, அதுக்கப்புறம் சஷ்டி விரதம் வந்துடுறது அடுத்த நாள் அன்னைக்கு, அதாவது ஆறாம் தேதி அன்னைக்கு சஷ்டி விரதம். குழந்தை பிராப்திக்கு பார்த்து கொண்டு இருப்பவர்களுக்கு இருப்பவர்கள் சஷ்டி விரதம் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும்னு சொல்லக்கூடியது. அது தவிர பார்த்தாலேயானால் சஷ்டி விரதத்தினால எல்லா வித துன்பங்களும் உடல் நிலையில் ஏற்றம் வரும். ஏன்னா வளர்பிறையில் வர்றதுனால. அதை தவிர வந்து கடன் எல்லாமே இல்லாம க கழியக்கூடிய வாய்ப்பு, எதிரிகள் அற்ற நிலை இருக்கக்கூடிய காலகட்டம், இது எல்லாமே வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
அதனால் பொதுவாகவே பார்த்தாலேயானால் இந்த சஷ்டி விரதம் பெரிய ஏற்றத்தை மாற்றத்தையும் கொடுக்கும். எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தோம்னா மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம். புதுசாக முயற்சிகள் வேண்டாம், யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுறது அதெல்லாம் வேண்டாம், பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அது தவிர வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் அதெல்லாம் போகிறத கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. சரி, இந்த காலகட்டத்தில் ஒருவேளை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கீங்க அப்படின்னா என்ன பண்ணலாம்னா, அருகில் இருக்கக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவில் பால் அபிஷேகத்துக்கு பசும்பால் வந்து ஒரு அரை டம்ளர் உங்களால் முடிஞ்சது வாங்கி கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வரும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமேயாயின் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. சரி, இப்போது இந்த வாரம் ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்க்கலாம். சிம்மம், மகம், பூரம், உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு சூரியன் ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கார். இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிநாதன் நாலாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். அதுவும் குரு வக்கர குருவின் பார்வையில் இருக்கிறது ரொம்ப பெரிய ஏற்றத்தை கொடுக்கறது. சிவராஜ யோகம் இருக்கக்கூடிய காலகட்டம். அது தவிர பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய, அதாவது தன குடும்ப வாக்கு ஸ்தானத்தின் அதிபதியானவர் நாலாம் இடத்துல இருக்கார். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம். அக்கௌண்ட்ஸ், காமர்ஸ் இந்த மாதிரியான கிராஜுவேஷன் படிக்கிறவாளுக்கு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிக்கிறவாளுக்கு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. ஏன்னா பத்தாம் இடத்துல குரு பகவான் இருந்தாலும் வக்கரகதியில் இருக்கிறது பெரிய விசேஷம். அது தவிர பரிவர்த்தனை யோகத்தில் இந்த வாரத்தில் ஆரம்பிக்கிறார். அதுவும் பொறுத்து பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் அஞ்சாம் இடத்துல சுக்கிர பகவான் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கார். அது ஒரு பெரிய ஏற்றம். பத்தாம் இடம் அப்படின்றது வலுப்பெற்று போகிறது. தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சமசப்தமத்தில் சனி பகவான், அதனால் எதிர்பாலினத்தவர் மூலியமாக பிரச்சனைகள் வரும். எதிராளிகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. நண்பர்களை அதிகமாக நம்ப வேண்டாம், ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ராசிக்கு எட்டாம் இடத்துல ராகு பகவான் மறைந்த இடத்துலேருந்து திடீர் செல்வங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் பார்வையில் உங்களுடைய ராசி இருக்கிறதுனால உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு ரெண்டாம் இடத்துல கேது பகவான் பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். எதை பேசினாலும் டக்குன்னு தவறாக புரிந்து கொண்டு அதன் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் நீச்ச வக்கரத்தில் இருக்கார். அதனால் தூக்கத்தை நிச்சயமாக கெடுப்பார். பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் துர்கிரகம் இருக்கும் பொழுது அது தூக்கத்தை கெடுக்கும். அதுவும் நீச்சமாக இருக்கும்போது ஓரளவு பரவாயில்ல. இப்போ நீச்ச வக்கரம்னா உச்சம் பெற்றதற்கு சமம்ன்றதுனால பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். ந நிறைய ட்ராவல் பண்ண வேண்டி இருக்கும். பெரிய என்ன சொல்கிறது, எந்த ஒரு காலகட்டத்திலும் விழிப்புணர்வோடு இருக்கிறது ரொம்பவும் நல்லது.
இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். திக்பலம். அதை தவிர பார்த்தாலேயானால் பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பலம் பெற்று போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் வந்து பரிவர்த்தனை யோகம் வருது ரெண்டாம் தேதி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலகட்டத்தில் ரெண்டாம் தேதி அன்றைக்கி மாலை ஒரு நாலரை அஞ்சு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் அதிபதியும் பன்னெண்டாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறது நல்லது. இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் ரெண்டு பன்னெண்டு அதிபதி பரிவர்த்தனை யோகம் பெறதுனால கண்டிப்பாக பிரச்சனைகள் நிச்சயமாக விலகக்கூடிய வாய்ப்பு, புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்பு, அதை தவிர இப்போ வீடு விற்கணும்னு பார்த்துட்டு இருக்கிறவங்க நல்ல விலை போகக்கூடிய வாய்ப்பு, அரசாங்கம் அந்த மாதிரியான விஷயத்தில் வந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அரசியல் சார்ந்தவர்களுக்கு ஒரு நல்ல திடீர் மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அது வந்து நாலாம் தேதி மாலை நாலரையிலிருந்து ஆறாம் தேதி மா இரவு ஒரு பதினோரு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய பன்னெண்டாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல இருக்கார். வெளிநாடு படிக்கிறதுக்குன்னு வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். அதை தவிர பார்த்தாலேயானால் பொது காரியங்களுக்கு சிறு செலவு பண்ணக்கூடிய வாய்ப்பும் பொருள் இழப்பு சற்று வரக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அதாவது ஆறாம் இடம்னு சொல்லக்கூடியது ருணரோக சத்ருஸ்தானம்னு சொல்லக்கூடியது. இந்த ஆறாம் இடத்திற்கு போகும்பொழுது சுக்கிரனோட சேர்ந்திருக்கக்கூடிய காலகட்டம். ராசிக்கு மூணாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கார் சுக்கிரன். அதனால் வந்து இந்த வாரம் மூணாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் அஞ்சாம் இடத்துலேருந்து ஆறாம் இடம் போகிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும். இளைய சகோதரர்கள் கூட நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். சந்திரனும் போய் அங்கே ஜாயின் பண்ணுறார். எப்போது அப்படின்னா, அதாவது ஆறாம் தேதி இரவு ஒரு பதினோரு மணியிலிருந்து ஏழாம் தேதி ஏ அதாவது ஆறாம் தேதி இரவுலேருந்து நாலாம் தேதி, அதாவது ஆறாம் தேதி இரவு பதினோரு மணியிலிருந்து எட்டாம் தேதி காலை வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. அதற்கு பிறகு அவர் சந்திரனை பொறுத்தவரையிலும் அவர் அதற்கப்புறம் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு போகிறார். ஏழாம் இடத்துக்கு போகும்போது சம சப்தமத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம், சனி பகவானினோடு சேர்ந்திருக்கக்கூடிய புணர்ப்பு யோகம் அமையிறது. இதனால் வந்து சற்று வேகமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாமே தொல்லைப்படும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸுக்கு சற்று என்ன சொல்கிறது பிரச்சனைகள் வரும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் வந்து சற்று சறுக்கல்கள், அதை தவிர வந்து செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய தொழிலில் வந்து சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. முதல்ல பார்த்தாலே ஆனால் இந்த வாரம் ஓரளவு சுமாரான வாரமாக இருக்கும் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு. அதுவும் அரசு, அரசியல், அரசு இயந்திரங்களாக இருக்கிறவங்க, ஹெச்ஆர் ஹெட்டாக இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலமாக இருக்கணும். உடம்பு உடல் நலத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருங்க. பேச்சில் ரொம்ப கவனமாக இருங்க. இதன் மூலியமாக ப்ராப்ளம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் அருகில் இருக்கக்கூடிய நரசிம்மர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதாவது பாடலாத்ரி நரசிம்மர் இந்த இதில் சென்னைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இடத்துல சோழிங்கநல்லூரில் இருக்குது. அங்கே போயிட்டு வாங்க, ஒரு துளசி மாலை போட்டு வாங்க, ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.